பாடினார்.
வேதவியாசருடைய காலத்தை எப்படி கணிக்கிறது?
இப்போ வேதவியாசர் என்கின்றவர் அவர் செய்த பல முக்கியமான தொண்டுகளில் 2-3 தொண்டு மகாபாரதத்தை நமக்கு எழுதி கொடுத்தார். அது ஒரு பிரதானமான ஒரு தொண்டு. ரெண்டாவது பிரம்ம சூத்திரங்களை எழுதி கொடுத்தார். சூத்திரங்கள் உபனிஷத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான வார்த்தைகளை எடுத்து மாலையாக கோத்தார். சூத்திரம்னா மாலை, பிரம்மத்தை பற்றி சொல்லக்கூடிய சப்தங்களை பிரம்மசூத்திரம் என்று கோத்து கொடுத்தார். இப்போ நம்ம பேக்வேர்ட்ஸா பார்த்தோம்னா, இப்போ மகாபாரதத்தை நம்ம எப்படி கணிக்கிறது? இப்ப அவரை கணிக்கணும்னா அவரால் எழுதப்பட்ட புத்தகங்களை கணிக்க வேண்டும். இப்ப மகாபாரதத்துக்கு முக்கியமான ஒரு ஒர்க் அதை பேஸ் பண்ணிருக்குன்னா மகாபாரத தாத்பரிய நிர்ணயம்னு ஒரு புஸ்தகம். அது 13வது நூற்றாண்டில் கர்நாடகத்தில் தோன்றிய மத்வாச்சாரியரால் எழுதப்பட்டது. அவர் என்ன சொல்றார், மகாபாரதம் ரொம்ப பெருசா இருக்கு, அதனுடைய சாரத்தை நான் ஒரு புத்தகமாக எழுதுகின்றேன். ஒரு சாரத்தை எழுதணும்னா மூலம்னு ஒண்ணு இருக்கணும். அதே மகாபாரதத்தில் உள்ள பல ஸ்லோகங்களை வைணவத்தில் உள்ள பிரபந்தங்களுக்கு வியாக்கியானம் பண்ணும்போது நம்ம தெற்கு நாட்டில் பெரியவாச்சான் பிள்ளை நம் பிள்ளை எல்லாம் அதை கோடியிட்டு காண்பிக்கிறா. எத்திர கிருஷ்ணோச்ச கிருஷ்ணா சத்யபாமா ச பாமினி நிறைய ஸ்லோகங்களை எடுத்து காண்பிக்கிறா. ராமானுஜருக்கும் முன்னாடி தோன்றிய யாமுனாச்சாரியர் ஒரு 10வது நூற்றாண்டு 9வது நூற்றாண்டு, அவர் மகாபாரதத்திலிருந்து கோடியிட்டு காண்பிக்கின்றார். அதற்கு முன்பு நம்மால் கருதப்படக்கூடிய இப்ப ஹிஸ்டாரியன்ஸ் ஆழ்வார்களை 5வதிலிருந்து 8வது நூற்றாண்டு வரை கொள்வார்கள், 5th to 8th century. இப்போ ஆழ்வார்கள்ல பாண்டேஜி திருமங்கை ஆழ்வார் இருக்க 6 பிரபந்தம் பாடினார். அதுல பெரிய திருமடல் என்று ஒரு பிரபந்தம் உண்டு. அதுல அவர் சொல்றார், என்னெல்லாம் விஷயம் சொல்றார் பாருங்க. அதாவது அர்ஜுனன் பிராயஷ்சித்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக தீர்த்த யாத்திரை மேற்கொண்டான். வந்த அர்ஜுனன் உலூபி என்கின்ற பெண்ணை மணந்தான் அப்படிங்கிற அந்த சின்ன விஷயம், அது மகாபாரதத்துல ஒரு பெரிய விஷயம் இல்ல. அவர் தீர்த்த யாத்திரை வந்து சித்ராங்கதை மதுரை பக்கம் தான் வந்தார். அந்த பக்கமா வந்து உலூபிங்கிறவளை கல்யாணம் பண்ணிட்டு அர்ஜுனன் சென்றான்னு ஒரு நம்பிக்கை உண்டு, அது மகாபாரதத்தில் உண்டு. அதை தமிழ் செய்தார் திருமங்கை ஆழ்வார். இது 5th to 8th செஞ்சுரியில நான் சொல்றேன். ஏன் திருமங்கை ஆழ்வார் ரொம்ப முக்கியம்னா மத்த ஆழ்வார்களை விட திருமங்கை ஆழ்வார் பல்லவ மன்னனை குறிப்பிடுகின்றார். இப்ப நம்ம காஞ்சிபுரத்துல வைகுண்ட பெருமாள் கோவில்னு இருக்கு. அந்த வைகுண்ட பெருமாள் கோவில் is a beautiful temple of Pallava architecture. அதை கட்டின மல்லன், அந்த ராஜாவுடைய பெயரை எடுத்து சொல்றார். ரெண்டாவது, அவர் காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு பெரிய சிவபக்தர் தான் ஞானசம்பந்தர். ஞான சம்பந்தரை பத்தியதான செப்பீடெல்லாம் வைகை நதிக்கரையில கிடைக்கிறது. அப்படின்னா அதே காலகட்டம். சோ இவா ஒரு காலகட்டம் ஆயிடுறதா? இது தமிழகத்துல நான் சொல்றேன். ரெண்டாவது கர்நாடகத்துல ஆய்ஹோளே அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இது பாதாமி சாளுக்கியர்கள் ஆண்ட இடம். ஏன்னா சாளுக்கியர்கள்ல 3 பேர் உண்டு, கல்யாணி சாளுக்கியாள், பாதாமி சாளுக்கியாள்னு. அந்த பாதாமி சாளுக்கியாளுடைய ஒரு கல்வெட்டு இருக்கு. அதுல அந்த புலகேசி மன்னனை பத்தி சொல்லும் போது சொல்றா, இவர் மகாபாரத போர் முடிந்து 3100 வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. சோ அது ரொம்ப, இப்ப மகாபாரதத்தை நம்மளால மறுக்கவே முடியாது. ஏன்னா அது ஒரு கல்வெட்டுல இருக்கு. பாரதிங்கிற ஒரு கவியுடைய ஸ்லோகத்தை எடுக்கிறார் அந்த இன்ஸ்கிரிப்ஷன்ல.
அப்ப 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒருத்தர் 3100 வருஷம் கழிச்சுன்னு குறிப்பிடுறாருன்னா 5100 வருஷம் இதுலயே ஸ்தாபிதமாயின்னு புரிஞ்சுக்கலாமா?
எக்ஸாக்ட்லி. அதனாலதான் இப்ப நம்ம மகாபாரதத்தை நிர்ணயம் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 3000 to 3500 BC குள்ள பண்ணுவோம். இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இருந்ததா.
அதாவது 5000ல இருந்து, அதாவது இன்றைய தேதியிலிருந்து 5000 இருந்து 5100 வருஷத்துக்கு முன்னாடி மகாபாரத போர் நடந்ததுன்னு புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா அது ஐஹோலே இன்ஸ்கிரிப்ஷன் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு இன்ஸ்கிரிப்ஷன். அது அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இன்ஸ்கிரிப்ஷன். அதனுடைய டிரான்ஸ்லேஷனும் இருக்கு, ரொம்ப நீட்டா இருக்கு. அதுல நம்பர்ஸ் குறிப்பிடுறார், இவ்வளவு மல்டிப்ளை பண்ணி இவ்வளவு ஆட் பண்ணி இவ்வளவு வருஷத்துக்கு கழிச்சு மகாபாரத போர் முடிஞ்சுன்னு. அதனால மகாபாரதம்ங்கிறத நிர்ணயம் பண்ணாச்சுன்னா அப்படின்னா வியாசரை நிர்ணயம் பண்ணிவிடலாம் ஒண்ணும். ரெண்டாவது பிரம்மசூத்திரத்தின் அடிப்படையில பார்த்தா மத்வாச்சாரியர், அவருக்கு முன்னாடி வந்த ராமானுஜர், அவருக்கும் முன்பு வந்த ஆதிசங்கரர், அவருக்கும் முன்பு வந்த போதாயனர், அவருக்கும் முன்பு வந்த திரமிடர், அவருக்கும் முன்பு வந்த டங்கர் அப்படின்னு சொல்லக்கூடியவா அத்தனை பேரும் இந்த பிரம்மசூத்திரத்துக்கு உரை எழுதியிருக்கா. இது ஒரு காலகட்டத்துல ராமானுஜருக்கு இருந்த ஒரே ஒரு மேன்யூஸ்கிரிப்ட் போதாயன விருத்தி கிரந்தம்ங்கிறது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய சாரதா பீட்டத்துல கிடைச்சது. அதனால அவர் அங்க போயிட்டு எடுத்துன்னு வந்தார். இந்த சாரதா பீட்டம் இருந்தது, ஒழுங்கா இருந்ததுங்கிறதுக்கு 19வது நூற்றாண்டு, 18 19வது நூற்றாண்டுல முத்துசுவாமி தீட்சிதர் காஷ்மீர விஹாரான்னு கலாவதின்னு ஒரு ராகத்துல பாடியிருக்கார். சோ அவர் போயிட்டு வந்திருக்கார். அதனால இதன் அடிப்படையில் வியாசரை நாம் அந்த 3100 to 3500 BC குள்ள தாராளமா வச்சுக்கலாம்.